அனைவருக்கும் மதிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தொப்பூர் கணவாய் கிட்ட தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நேற்று சாயங்காலம் 24.1.2024 அன்று ஏற்பட்ட விபத்தினால் இந்த 25.1.24 வரை நீடிக்கப்பட்ட போக்குவரத்து நெரிசல் இன்னும் தொடர்ந்து பாதிப்பான போக்குவரத்தில் தான் இருக்கிறது. காரணம் கேட்டிங்கன்னா, அந்த வண்டியெல்லாம் அப்புறப்படுத்தி எடுத்து வந்து ஓரமாக வச்சுருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பாருங்கள், பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விபத்துக்குள்ளான கார் அது நேற்று. அதே மாதிரி இந்த விபத்துக்கு காரணமே வந்து இந்த லாரி தாங்க. இந்த கார் பற்றி என்ன மாதிரி இருக்குது, இந்த விபத்துக்கு காரணம் வந்து அந்த லாரி தாங்க. இந்த லாரினால் தான் எல்லாமே போக்குவரத்து பாதிப்பு. முன்னாடி வந்த கார் பாருங்கள், என்ன மாதிரி தீப்பற்றி உருக்குலைந்து கிடக்கிறது. அதே மாதிரி இந்த லாரியும் நேற்று விபத்துக்குள்ளான லாரி. நம்ம வரோம் வீடியோவில் பார்த்தோம்னா தெரியும் இந்த லாரி. அதே மாதிரி இந்த பத்தி எரிந்த லாரி, இந்த லாரி பின்னால் இடிச்சிருந்தாங்க. மலைப்பாதையில் போயிட்டுருக்கோம். இந்த மலைப்பாதையில் வந்து 4 வழி பாதையில் வந்து ஒரு வழி பாதையாக மாற்றி போக்குவரத்துலாம் வந்து அதில் தான் வந்துட்டு இருக்குதுங்க. சரியான போக்குவரத்துங்க. ஆனால் அந்த தொப்பூர்லேருந்து தருமபுரி தாண்டறதுக்கு எப்படி ஒரு ஒரு மணி நேரம் ஆகி போச்சுங்க. அந்த அளவுக்கு பாதிப்பு போக்குவரத்து. அதுதாங்க பார்த்துட்ருக்கப்போ வாங்க அப்படி நிதானமாக வண்டி மூவ் ஆகிட்டுருக்கு, அப்படி போயிட்டுருக்கு. வாங்க போயிட்டு பார்க்கலாம். சரியான பாதிப்புங்க. இந்த மலை வந்து ஏறும்போது இந்த காருக்காரங்க கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவசரப்படுறாங்களே தவிர கொஞ்சம் கூட பொறுமையாக போக மாட்டாங்க காருக்காரங்க. ஆமாம் நண்பர்களே, வாங்க பார்க்கலாம்.
வண்டிங்களும் ஒரு வழி பாதை பண்ணி விட்ருக்காங்க. ஆனால் இருந்தாலும் மேலே ஏறி போகிற வண்டிக்காரங்க கொஞ்சம் கூட ஒரு பொறுமைன்றதே இல்லைங்க. லாரிக்கார பாவம் கீழே டவுன் இறங்கி வரும்போது பிரேக் பிடிக்காது அவங்களுக்கு. அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி எப்படியோ இருக்கும். இந்த கார்காரங்க கொஞ்சம் கூட ஒரு இதை பண்ண மாட்டாங்க. பார்த்து அவன் பார்த்து போயிட்டே இருக்கிறானுங்க. அப்புறமா ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இது ஆச்சா அது ஆச்சுன்னு நின்றுறானுங்க. என்னத்த பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ கஷ்டங்க தெரியுமா பெரிய வண்டி அந்த பள்ளத்தில் இறக்குறதுன்னா. அது அனுபவிச்சிருந்தா தான் தெரியும் அதனோட கஷ்டம் என்னன்னு. வண்டி ஓடுதா ஓடுதுன்னு சொல்லி ஓட்டுறாங்க பாரு, அது வந்து அவங்களுக்குலாம் தெரியவே தெரியாது. நிஜமாக சொல்கிறேன். அந்த பெரிய வண்டி ஓட்டி அதனுடைய கஷ்டம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டம் என்னான்ட்டு. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம் முன்னாடி எப்படி இருக்க டிராஃபிக்கு. பாவம் இந்த மலை பாதையை கடந்து போகிற வரைக்கும் லாரிக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்க.
எந்தெந்த காட்டிலேயே எப்படி எப்படியோ மலை பாதையெல்லாம் வண்டி ஓட்டு வந்துருவாங்க. ஆனால் அந்த மலை பாதை இறங்குறது மட்டும் ஒரு பெரிய ஒரு கடினமான வேலை இது. ஆமாம், அவங்க எவ்வளோ தூரம் போயிட்டு வந்தாலும் இந்த ஒரு வழி பாதையை இறங்குறது இந்த மலையை ரொம்பவே ஒரு கடினமான பாதை தான் இது. ஆமாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடித்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய், மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். இந்த மலை பாதை இறங்கக்கூடிய லாரிக்கு பற்றி எவ்வளோ ஜாமான் நிற்கிது. காலையில் நான் கூட இதை மாதிரி தாங்க போய் நின்னேன். சரியான டிராஃபிக்குங்க. நேற்று நடந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்களா, உங்கள் அப்பா எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது. எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது பார்த்தீங்களா வண்டி. இதெல்லாம் எப்போ போய் இறங்குறது, எப்போ சேர்றது, ரொம்ப கஷ்டம். எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். எங்கள் அப்பா, எப்படி ஒரு இது வரைக்கும் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு நிற்கிங்க வண்டி. இதுக்கு மேலே எவ்வளோ தூரம் நிற்கிது தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இந்த நேரத்தில் வந்து கரெக்டாக பொறுமையாக தான் போகணும். சடனாக குறுக்க வண்டிங்க வரும், அதெல்லாம் பொருட்படுத்தி தான் போகணும்.
ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.